Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நம்மளுடைய நேயர்கள் எல்லாருக்குமே இந்த எபிசோட் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. எங்க டீம்ல எங்க எல்லாருக்கும் அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. இந்த சந்தோஷத்தை உங்ககிட்டயும் நான் சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கிறதுனால அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த எபிசோட்குள்ள போகலாம். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி நம்மளோட சேனல் ஆரம்பிச்சு பல பல எபிசோட் நம்ம தொடர்ந்து சேனல்ல போட்டுட்டே இருக்கோம். பல பக்தர்கள் அற்புதமான ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க. இது எபிசோட் போயிட்டே இருந்தது. இன்னைக்கு எபிசோட் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து கரெக்டா இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வீடியோ, அதாவது பாபாவோடது மட்டும் இல்லை, எல்லா வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்றோம். அதுல அப்லோட் பண்ணும்பொழுது இது வந்து ஐநூறாவது வீடியோ நம்ம பண்றோம். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் வீடியோ கரெக்டா இந்த தேர்ஸ்டே அன்னைக்கு அமைஞ்சது அப்படிங்கிறது எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. இந்த ஐநூறு வீடியோ பண்ணியிருக்கோமே, இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே தெரியுங்க, இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. பாபா பத்தி கேட்கறதோ நம்ம சொல்றதோ ஒரு கோவிலுக்கு போறதோ இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இந்த குரு கிருபை அப்படின்னு சொல்லுவோம். கடவுளுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே இது சாத்தியம். அந்த வரிசையில் பாபா நம்ம எல்லாருக்குமே அவருடைய ஆசீர்வாதம் கொடுத்துட்டே இருக்கார், இன்னமும் கொடுப்பார், அதில் நம்ம யாருக்கும் சந்தேகம் இல்லை. உங்கள் அனைவருடைய சார்பிலும் அவருக்கு இந்த தருணத்தில் கோடான கோடி நன்றிகளையும் நமஸ்காரங்களையும் சமர்ப்பித்து, கண்டிப்பாக பக்தர்கள் உங்களுடைய ஆதரவு இல்லை அப்படின்னா இவ்வளவு வீடியோஸ் எங்களால கண்டிப்பா போட்டிருக்கவே முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து இந்த எபிசோட்ல அற்புதமான ஒரு விஷயம் நான் சொல்ல போறேன். போன எபிசோட்ல முடியும் பொழுது நான் சொன்னேன், கலியுகத்துல ஒரு சின்ன ஒரு ஆசை அந்த மகான் கிட்ட நம்ம கேட்டோம்னா போறோம். கேட்கவே வேண்டாம், வாயை திறந்து சொல்லவே வேண்டாம், நம்ம மனசுல நினைச்சாலே போறோம். அது ஒரு சின்ன ஆசையாக இருந்தாலும் சரி, பெரிய ஆசையாக இருந்தாலும் சரி, கடவுள் கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனையை கேட்பார். இதற்கு ஒரு சின்ன குழந்தை ஒரு உதாரணம் அப்படின்னு சொன்னேன். இந்த சின்ன குழந்தைக்கு நடந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க பார்க்கும் பொழுது. அது கண்டிப்பா உங்ககிட்டயும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஷிரடியில நடந்த உண்மை சம்பவம், ரீசெண்டா ஷிரடிக்கு போகும்பொழுது நடந்த ஒரு அற்புதமான ஒரு சம்பவம். இந்த ஷிரடியில நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த சமாதி மந்திர் புட்டிவாடா அப்படின்னு இருக்கு. போனவங்களுக்கு நான் சொல்ற லொகேஷன் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி வரும். போகாதவங்களுக்கு இது சொன்னதுக்கு அப்புறம் நீங்க போய் பார்க்கும்பொழுது, ஓ அவங்க இந்த எபிசோட்ல சொன்னாங்களே, ஐநூறாவது வீடியோல சொன்னாங்களே அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வரும்.
என்ன அப்படின்னா, இந்த புட்டிவாடா அந்த சமாதி மந்திர்லேருந்து வெளியில வந்தோம்னா நம்ம லெண்டி ட்ரீயை சுத்தி மட்டும்தான் வெளியில போக முடியும். லெண்டி ட்ரீயை சுத்தி, அதாவது அங்க வேப்ப மரம் இருக்கும், அந்த வேப்ப மரத்துக்கு கீழே தான் பாபா அமர்ந்தார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த வேப்ப மரத்தை நிறைய பேர் நூத்தி எட்டு பிரதட்சணம் பண்ணுவாங்க. இதை பத்தி நான் நிறைய வாட்டி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அந்த வேப்ப மரம் தாண்டி நம்ம வந்து ரைட் சைட்ல போகலாம், இல்ல லெஃப்ட் சைட்ல போகலாம். இந்த ரைட் சைட்ல போனோம் அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு நீங்க பார்க்கலாம், தீக்ஷித் வாடா, சாத்தே வாடா, அதை தாண்டி நம்ம போவோம். லெஃப்ட் சைட்ல பா போனோம்னா நம்ம அந்த லெண்டி தோட்டத்துக்கு போகலாம். இது நம்ம ஷிரடியில பார்க்குற ஒரு விஷயம். அந்த ஒரு சின்ன குழந்தை அந்த வேப்ப மரம் சுத்திட்டே இருக்கும் பொழுது அந்த சின்ன குழந்தை அவங்க அம்மா கிட்ட ரொம்ப அழகாக பேசிட்டு வருது. அந்த கான்வர்சேஷனே அவ்வளவு அழகா இருந்தது கேட்கறதுக்கே. அந்த சின்ன குழந்தை அவங்க அம்மா கிட்ட என்ன கேட்கிறது அப்படின்னா, அம்மா பாபா எல்லாரோட ஆசையும் கேட்பாங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களே, உண்மையாகவே எல்லாரோட ஆசையும் பாபா கேட்பாராமா, இல்ல அது சும்மாவா அப்படின்னு ஒரு குழந்தை குழந்தைத்தனமான ஒரு கேள்வி கேட்குது. இது நான் அப்படியே கேட்டுட்டே வரேன். அந்த அம்மா உடனே சொல்றாங்க, இல்ல இல்ல கண்டிப்பா பாபா எல்லாரோட பிரார்த்தனையும் கேட்பார். அது சின்ன குழந்தை உன்ன மாதிரி குழந்தையோட பிரார்த்தனையும் கேட்பார், என்ன மாதிரி இருக்கிறவங்களையும் கேட்பார், என்னோட பெரியவங்க ஏதோ சொன்னா அதையும் கேட்பார். அப்போ அந்த குழந்தை கேட்கிறது, அம்மா பாபா ஷிரடியில மட்டும்தான் அந்த பிரார்த்தனை கேட்பாரா, இல்ல எங்க இருந்து வேணாலும் அந்த பிரார்த்தனையை கேட்பாரா? அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, பாபா சர்வாந்தர்யாமி, காட் is omni present, கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கார். இந்த வேப்ப மரத்துல அன்னைக்கு பாபா உட்கார்ந்தார்ல, ஆனா இன்னைக்கும் இந்த வேப்ப மரத்துக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கே, காரணம் என்ன? இன்னைக்கும் பாபா இங்க இருக்கார். உடனே அந்த குழந்தை கேட்குது, அப்போ நான் ஒரு பிரார்த்தனை இந்த இடத்துல பாபா கிட்ட கேட்டா பாபா எனக்கு கொடுப்பாராமா அப்படின்னு உடனே அந்த அம்மா சொல்றாங்க, கண்டிப்பா கொடுப்பாரு கண்ணா, நம்பிக்கையோட நீ கேளு. அப்ப அந்த குழந்தை அம்மா கிட்ட கேக்குது, அம்மா உனக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கா அப்படின்னு. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, ஆமா எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு, ஆனா அதை நான் பாபா கிட்ட கேட்கணும்ல, இல்ல பாபாக்கு தெரியும் கண்ணா, பாபா கொடுக்கறது கொடுக்கட்டும், உன்னோட வேண்டுதல் என்னன்னு நீ பாபா கிட்ட கேளு. உடனே அந்த குழந்தை கேட்குது, அம்மா ஏன் வேண்டுதல் என்னன்னு நான் சொல்றேன், நீங்க உங்க வேண்டுதல் என்னன்னு நீங்க என்கிட்ட சொல்றீங்களா அப்படின்னு அந்த குழந்தை கேட்க, அம்மா சரி அப்படின்னு சிரிச்சுட்டே அந்த குழந்தை கிட்ட சொல்றாங்க. அந்த குழந்தை சொல்லிச்சான், அம்மா இங்க பாரு, எல்லாரும் இங்க சுத்தி சுத்தி வேப்ப இலைக்கு நடக்கிறாங்கல்ல, யாருக்குமே வேப்ப இலை கிடைக்கலமா, எனக்கும் ஒரு ஆசை இருக்கு, எனக்கு பாபா ஒரே ஒரு வேப்பிலை கொடுப்பாராமா அப்படின்னு அந்த குழந்தை கேட்டோடனே அவங்க அம்மா சிரிச்சாங்களாம். இது உன்னோட வேண்டுதலா அப்படின்னு. ஆமாமா, இது எவ்வளோ பெரிய விஷயம், எல்லாரும் பாருமா வேப்ப மரத்தை சுத்தி நடக்கிறாங்க, ஆனா எல்லாரும் கீழே பார்த்துட்டே நடக்கிறாங்க இலை இருக்குன்னு. அப்போ உண்மையாவே பாபா இருக்கார், பிரார்த்தனையை கேட்பார் அப்படின்னா ஏன் பாபா எனக்கு ஒரு வேப்பிலை கொடுக்க கூடாது, அப்ப நான் நம்புறேன் பாபா நம்மளோட பிரார்த்தனையை கேட்பார் அப்படின்னு உடனே அவங்க அம்மா சிரிச்சாங்களாம். கண்டிப்பா நான் சொல்றேன், நம்பிக்கையோடு இரு, பாபா கொடுப்பார்.
அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. உடனே அந்த குழந்தை அம்மா கிட்ட கேட்கறது, அம்மா இப்போ உன்னோட பிரார்த்தனை என்னன்னு எனக்கு சொல்றியா அப்படின்னு உடனே அந்த அம்மா சொன்னாங்களா, பாபா கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கேன் கண்ணா, அந்த கேள்வி வந்து நான் யாருக்கிட்ட இப்போதைக்கு சொல்ல மாட்டேன். ஆனா அந்த கேள்விக்கு பாபா எப்படி உத்தரவு கொடுத்தாலும் சரி, அது வந்து எந்த ரூபத்துல வேணாலும் இருக்கட்டும், நல்லதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உத்தரவு கொடுக்கட்டும், கெட்டதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் கொடுக்கறது நான் ஏத்துக்கிறேன் கண்ணா அப்படின்னு அவங்க அம்மா அந்த குழந்தைகிட்ட சொல்றாங்க. அம்மாவும் குழந்தையும் அந்த வேப்ப மரம் சுத்தி சுத்தி வர அந்த குழந்தைக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு பிரதட்சணம் பண்றாங்க. அப்போ அந்த குழந்தை சொல்லுது, பாருமா பாபா என் பிரார்த்தனையை கேட்கவே இல்லம்மா, ஒரே ஒரு வேப்பில தானே கேட்டேன், அது கூட எனக்கு பாபா கொடுக்கல பாரு அப்படின்னு உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, இங்க பாரு, நீ ஒன்னே ஒண்ணு மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோ, பாபா கிட்ட கேட்டுட்டா பாபா அவங்களோட குழந்தைகளை ஏமாத்தவே மாட்டார். அப்போ அவங்க அம்மா சொன்னாங்களாம் மனசுக்குள்ள, தேவா இந்த குழந்தை ஒரு சின்ன ஆசை, இந்த குழந்தைக்கு மட்டும் இல்லை, இந்த கலியுகத்துல அத்தனை பேருக்கும் அத்தனை ஆசைகள் அத்தனை பிரார்த்தனைகள், எல்லாரும் உன்னதானே நம்பி பாபா சொல்லுவாங்க, ஏன் இந்த குழந்தைகளோட பிரார்த்தனை, இந்த பக்தர்களோட பிரார்த்தனை நீங்க ஏன் பாபா நிறைவேற்றக்கூடாது அப்படின்னு கேட்ட அந்த தருணம் அந்த குழந்தை அப்படியே காமிச்சு சொல்லித்தான், அம்மா இந்த வேப்பமரம் எவ்வளவு பெருசா இருக்கு பாரு அப்படின்னு அந்த குழந்தை மேல பார்க்க பதினெட்டாவது பிரதட்சணத்துல மேலேன்னு ஒரு வேப்பிலை அப்படியே கீழே அந்த குழந்தையோட ட்ரெஸ்ஸ அந்த ஷர்ட்ல பட்டு அப்படியே கீழே விழுந்துதான். ஒரு வேப்பிலை பார்க்கும் பொழுது அந்த அம்மாவுக்கு ஆனந்த கண்ணீர். அந்த குழந்தை உடனே சொல்லித்தான், பாருமா நின்ன உடனேவே பாபா கொடுத்துட்டார், இதுதானமா வேப்பிலை அப்படின்னு அந்த நின்ன சமயத்திலேயே பாபா கொடுத்துட்டார் பாருமா, பாபா இருக்காருமா பாபா இருக்காருமா அப்படின்னு அந்த குழந்தை சொல்ல அதை கேட்க அந்த அம்மா அழுதோடனே அம்மா அழுறதை பார்த்து அந்த குழந்தையும் அழுதுதான். இந்த தருணத்துல ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசைங்க. என்ன அப்படின்னா, இத்தனை தூரம் நான் சொல்லிட்டு வந்தேன் இல்லையா, ஒரு அம்மா குழந்தைன்னு, அந்த குழந்தை வேற யாருமே இல்லை, என்னுடைய மகன் சாய் சமர்த் அவர்கள். சின்ன குழந்தைங்க, அவன் கேட்டான். எங்களுக்கு நடந்த கான்வர்சேஷன் தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த குழந்தை கேட்க நான் இந்த பதில் சொல்ல ஆனந்த கண்ணீர்ல இருந்தோம். மறுபடியும் அந்த குழந்தை ஒரு கேள்வி என்னன்னா, அம்மா ரைட் சைட்ல, அது என் குழந்தை வந்து பேண்ட் போட்டிருந்தான், அந்த குழந்தை சொல்றா, அம்மா ரைட் சைட் பாக்கெட்ல ஒரு வேப்பிலை வச்சுக்கிறேம்மா, லெஃப்ட் சைட் பாக்கெட்டுக்கு பாபா இன்னொரு வேப்பிலை கொடுப்பாராமா. நான் சொன்னேன், இதுதான் மனிதர்கள், ஒண்ணு கிடைச்ச உடனே போரும் பாபா, இது கொடுத்ததுக்கு சந்தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லி பழகணும். பாபா இன்னும் கொஞ்சம் வேணும், இன்னும் கொஞ்சம் வேணும், அதையும் கொடுப்பார். ஆனா நம்ம கேட்கிற சமயத்துல கொடுக்க மாட்டார், நம்மளுக்கு கிடைக்கணும்னு இருக்கிற சமயத்துல பாபா கண்டிப்பா கொடுப்பார். அதுவும் உன்னோட நியாயமான ஆசையா இருந்தா உனக்கு கண்டிப்பா கொடுப்பார், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி நாங்க அப்படியே நேரா போயிட்டோங்க. நம்ம அந்த துவாரகமாய் பார்த்துட்டு சாவடி பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு போயாச்சு. போயிட்டு மறுநாள் மறுபடியும் நாங்க அதே அந்த வேப்ப மரத்துக்கு கிட்ட வந்து, ஏன்னா சமாதி மந்திர்ல பார்த்துட்டு சமாதி மந்திர் முடிச்சுட்டு அந்த லெண்டி ட்ரீக்கு வரோம். லெண்டி ட்ரீக்கு வரும்பொழுது மறுபடியும் என்னுடைய பையன் அதே கேள்வி கேட்கறான். நீங்க உங்களுக்கு சொன்னா சிரிப்பாக இருக்கும். என்னன்னா அவனோட நம்பிக்கை என்னன்னா, அந்த பேண்ட்ல வச்சதுனால அதே பேண்ட் தான் போட்டுப்பேன், அதே பேண்ட்டை போட்டுன்னு வந்து அம்மா இப்போ என் லெஃப்ட் சைட் பாக்கெட்டுக்கு பாபா எப்பமா கொடுப்பார். அந்த குழந்தை நினைத்தது என்னன்னா, அந்த வேப்ப மரம் இருக்கிற இடத்துல பாபா கொடுப்பார், எப்படியாவது கொடுப்பார் அப்படின்னு. ஆனா உண்மையாகவே என்னுடைய குழந்தை நினைத்த மாதிரி பாபா அந்த வேப்ப இலை அந்த இடத்துல கொடுத்தாரா இல்ல எப்படி கொடுத்தார் அப்படிங்கறதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.